வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தவனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 16ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 புதன்கிழமை, சித்திரை மாதம் 3ஆம் நாளுக்கான பலன்கள். இன்றைக்கி நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். சக்தி விகடன் நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அனுஷ நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்க போகிறார். சித்த யோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். திருதியை திதி காலை 11:57 வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறமேல் சதுர்த்தி திதி வந்துடுது. இன்றைய ராகு காலம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாகணபதி. இன்று சங்கடகர சதுர்த்தி. இன்னைக்கு விநாயக பெருமானோட வழிபாடு சந்திராஷ்டமத்திற்கு ஏற்ற ஒரு வைபவமாக இருக்கும். விநாயக பெருமானை 3 முறை வலம் வருவதும், தோப்புக்கரணங்கள் போடுவதும், அவருக்கு எருக்கம்பு மாலை, இனிப்பு பொருட்கள், மலர்கள், பழங்கள் சமர்ப்பணம் செய்வது மேலும் சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பு. மகாகணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், விநாயகனே வினை தீர்ப்பவனேங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறதும் இல்லை உச்சரிப்பதும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு உகந்த பரிகாரமாகவே இருந்துட்டு வரும். இப்படி சந்திரன் அனுஷ நட்சத்திரத்தில் இன்னைக்கு நாள் முழுதும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? மேஷ ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த மேஜர் ஸ்கேலு, மைனர் ஸ்கேலு, அதாங்க அந்த அரை அடி ஸ்கேலு, ஒரு அடி ஸ்கேலு தீர்மானத்துக்கே வராது. அளந்து பார்த்து பேசணுமா, அளந்து பார்த்து கொடுக்கணுமா, அளவு என்ன, லிட்டர் என்ன, கிலோ என்ன, வெயிட்டு என்ன என்ன என்ன, உடல் எடை கூடுதா, நமக்கு பாடி வெயிட்டு குறையிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னுலாம் இந்த எடை குறைப்பு எடை கூட்டு அப்படிங்கிற சமாச்சாரம் இந்த லார்ஜ் ஸ்கேலா, மைனர் ஸ்கேலா, இல்லை மேஜர் ஸ்கேலா, மைனர் ஸ்கேலான்னு பார்க்க வேண்டிய அமைப்பு இருந்துக்கிட்டு தான் இருக்கும். நம்ம கண்ணிலே லைட்டாக மண்ணை தூவுவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்டேருந்து ஏகோபித்த ஆதரவு. இந்த எள்ளு எண்ணெய் இந்த ஆடு, அந்த அருவா, அந்த மனுஷன், அந்த கொடை அப்படிங்கிற மாதிரியே இருக்கும். இந்த அன்புக்குரிய துணை மட்டும் நமக்கு கை கொடுத்துட்டாங்கன்னா நிறைய விஷயங்கள் நமக்கு வாழ்க்கையில் ஜெயமாகும். சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, டிசிஷன் மேக்கிங் பெரிய அளவுக்கு இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், சமயோஜித புத்தி, டக்கு டக்குன்னு காரியங்கள் செய்ய வேண்டிய தருணங்கள், எடுத்த அடி ஒன்னொன்னிலுமே வெற்றி காண வேண்டிய அமைப்பு இன்னைக்கு இருக்கும். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம். எதை முன்னாடி செய்யணும், எதை பின்னாடி செய்யணும், தேவை அறிந்து குறிப்பறிந்து காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு தருணம். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், குடும்ப உறவுகளிடையே மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயர்வதற்கான தருணம். நான் சொல்லி எல்லாம் கேட்டுட்டாங்களே, நான் சொல்லி எல்லாம் நடந்துருச்சே அப்படின்னு ஆனந்தப்பட வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ரேக்கி விட்டுருவாங்களாம், உங்களை வம்பிழுத்து விட்டுருவாங்களாம். வம்பை கொண்டு போய் யாருக்கிட்டையும் கொடுத்துடாதீங்க. வாத விவாதங்கள் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சம் சீன் போட்டுட்டீங்க அப்படின்னா, உங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா 4 பேர் விமர்சனம் பண்ணுறதுக்கு உட்காந்துருப்பாங்க, கழுவி ஊற்றுவாங்க. இது நமக்கு தேவையா, இந்த அவமானம் நமக்கு தேவையா அப்படின்னு கேட்க வேண்டிய நிலை வந்துடும். அதே மாதிரி விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைக்கி நாளை பார்ப்பது மிதுனராசி நேயர்களுக்கு நன்மை தரும். யார்கிட்டையும் சண்டைக்கு போகக்கூடாது, வம்பு கலாட்டா வேண்டாம், நடப்பது நாராயணன் செயல் அப்படிங்கிறது மனசில் இருக்கட்டும். விமர்சனங்கள் வேண்டாம், நம்மளும் யாரையும் விமர்சனம் பண்ண வேண்டாம், நம்மளை யாரும் விமர்சனம் பண்ணாலும் காது கொடுத்து கேட்க வேண்டாம். இந்த காதில் வாங்கி இந்த காதில் விமர்சனங்களை விட்டுருங்க. ஏசுவோர் ஏசற்றும், புழுதிவாரி தூற்றுவோர் தூற்றட்டும், போகட்டும் கண்ணனுக்கேன்னு இருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. சிம்பிளிஃபிகேஷன் வெற்றி தரும். எது சிம்பிளாக இருந்துட்டீங்க, சிம்பிளாக பேசிட்டீங்கன்னா காரியங்கள் ஜெயமாகும். ஆட்டத்தை ட்ராவில் முடிச்சுக்கோங்க. நீங்களும் ஜெயிக்கலை, நானும் ஜெயிக்கலை, பரவாயில்ல, 10ஓட 1 11, அத்தோட 1 இதுவும் 1, ஐயா நானும் 1 அப்படின்னீங்கன்னா ரொம்ப நல்லது. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகள்கிட்ட கோபதாபங்கள் வேண்டாம். நம் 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 வாரிசுகளை, நம் குழந்தைகளை நம்ம தோழன் தோழியாக பார்க்க வேண்டிய அமைப்பு. கொஞ்சம் அவங்க கூட சமமாக உட்காந்து பேசுகிறதும், சிரித்து பேசி மகிழ்வதும், கொஞ்சம் குறும்புத்தனம்லாம் இருக்கும், அதெல்லாம் கண்டும் காணாமல் இருந்தோம் அப்படின்னா நிறைய காரியங்கள் ஜெயமாகும். வரலாற்று சுவடுகள், இதிகாசங்கள், புராணங்கள், இந்த பக்கங்களை பிரட்ட வேண்டிய அமைப்பு. கூகுள் கிட்ட கேட்கறதுக்கும் ஏஐ கிட்ட கேட்கறதுக்கும் இன்றைக்கி நாள் ரொம்ப பக்காவாக இருக்கும்னா பார்த்துக்கங்களேன். இது என்ன ஹிஸ்ட்ரி, இது என்ன வரலாறு, இது என்ன பண்பாடு, இது என்ன சமயம், இது என்ன விளக்கம், எங்க கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன் அப்படின்னா அப்படி இன்ஃபர்மேஷன்லாம் வரும்னா பார்த்துக்கங்களேன். அப்போ இந்த ஏஐ ஃபோட்டோஸ்லாம் அவ்வளோ பிரமாதமாக வருதே, நம்ம ஃபோட்டோலாம் ஏஐயில் வருமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு கடகராசி நேயர்களுக்காக வந்து டெக்னாலஜியை தழுவ வேண்டிய தருணம். டெக்னாலஜி டெவலப்டு சோ மச்சுன்னு சொல்கிற அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. இந்த எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் நமக்கு சந்தையிலே வந்துடுதுன்னா பார்த்துக்கங்களேன். அதாங்க ஆன்லைன் மார்க்கெட்லேயே வந்துடுதுன்னா பார்த்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேர்களை பொறுத்தவரை பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். தொலை தூரத்திலிருந்து சுப செய்திகள் வர வேண்டிய அமைப்பு. அசையும் அசையா சொத்தினுடைய பெருமை, அசையும் அசையா சொத்தினுடைய ஒரு சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும். நம்மக்கிட்ட இந்த பொருள் இருக்குது, பிராண்ட் ஐட்டம், இந்த பிராண்ட் நம்ம தான் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பிராண்டினுடைய பெருமை. பா இது இவ்வளோ காசை சாப்பிட்டுட்டு உட்காந்துருக்குப்பா அப்படின்னு சொல்ல வேண்டிய ஐ கலருன்னு சந்தோஷப்பட வேண்டிய ஒரு நிலை. அயன் பண்ண சொக்கா அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு வெற்றி தரும். இன்னைக்கு மனதுக்கு பிடித்த வஸ்திரம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அந்த லேட்டஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி வச்சுருக்கிறத எடுத்து போடுங்க. எல்லாரும் ஆகா ஓகோ சூப்பர் அப்படிம்பாங்க. உங்கள் வஸ்திரத்தை இன்றைக்கி ஒரு 4 பேராவது பார்த்து கண்ணு வைப்பாங்க. ஆட திருஷ்டி விழுந்துரும் சிம்மராசி நேயர்களே. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் நான் எனக்கும் அயன் பண்ண வஸ்திரம்லாம் உண்டு தானே, கொஞ்சம் இழுத்து விட்டு கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். போட்ட வஸ்திரத்தையே போட்டுக்கிறது, செஞ்ச விஷயத்தையே திருப்பி செய்கிறது, பார்த்ததையே திருப்பி பேசுறது, பேசுனதையே திருப்பி பேசுறது, கொஞ்சம் ரீஎன்ட்ரி ரீஒர்க்கு, அப்படியே அதை பூசி கவர் பண்ணிவிடுவோமா, இழுத்து விட்டு கவர் பண்ணிடலாமா, இருக்கிறத வச்சுக்கிட்டே சமாளிச்சுப்போமே. வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு சொல்ல வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக உண்டு. எளிமை தாங்க உங்களோட பெரிய வெற்றி. அந்த எளிமையை நீங்கள் எடுத்து விடுறதும், அந்த சிம்பிளிஃபிகேஷனை எடுத்து விடுறதும், டவுன் டு எர்த்தாக இருக்கிறதும், பணிவு, டவுன் டு எர்த் அப்படிங்கிற விஷயம் வெற்றி தர வேண்டிய அமைப்பு. Please, sorry, excuse me, thank you. நம்ம யார் வம்பு தும்புக்காது போகிறோமா, நம்ம யாரையாவது கலாட்டா பண்ணுறோமா? ஆனால் நம்ம மேலேயே எல்லாரும் ஒரு டார்கெட் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, நம்ம காலை வாரி விடுறதுக்குனே ஒரு குரூப் இருக்கே, இவங்ககிட்டலாம் எப்படி தாண்டி வரப்போகிறோம், கால் வைக்கிற இடத்துலலாம் கண்ணி வெடியாக இருக்கே, நம்மளை விட மாட்டேங்கிறாங்களே, நம்மளோட ஐடியாஸை வரவேற்க மாட்டேங்கிறாங்களேங்கிற எதிர்பார்ப்பு கன்னிராசி நேயர்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். இன்னும் கொஞ்சம் சந்திரன் முன்னாடி போகட்டும், உங்கள் ஐடியாஸ் எல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வரவு செலவு சீராக இருக்க வேண்டிய அமைப்பு. நீங்கள் யாருன்னு உங்களை பற்றி ஒரு 4 பேராவது உங்ககிட்ட கேட்பாங்க. உங்களை பற்றி நான் ஒரு 4 நல்ல வார்த்தையை சொல்லுவாங்க. நீங்கள் பிரமாதமாக செஞ்சு முடிஞ்ச ஒரு விஷயத்த ஒரு 4 பேர்கிட்ட சொல்லி ஆனந்தப்பட வேண்டிய தருணங்கள். இந்த ஹெல்ப்பிங் டெண்டன்சிங்கிறது உங்களுக்கே உரித்தானதாக இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று உங்களுடைய அழகுகளில் தோற்றம் பிம்பம் கண்டு ஆனந்தப்பட்டு ரசிக்க வேண்டிய தருணங்கள். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், அந்த வாசனாதி திரவியங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு இருக்கும். பெரிய அளவுக்கு வெற்றி காண வேண்டிய அமைப்பு. Beauty parlour, hair centres, massage centres, பார்லர்ஸ்ங்கிறதெல்லாம் சுப செய்திகள் தொடர்ந்து வர வேண்டிய அமைப்பு. அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்து எனக்கும் இந்த அழகு பொருட்கள்லாம் உண்டு தானே, அழகு சுந்தரமே நீங்கள் தான்னா பார்த்துக்கங்களேன். இப்போ வஸ்திரம் அழகாக இருக்கிறதும், நீங்கள் செஞ்ச வேலையை அழகுன்னு சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய அமைப்பு. கிரியேட்டிவ்னஸ் இன்றைக்கி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியை கடக்கும் பொழுதே நிறைய கற்பனை வளம் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள், ஆசைப்பட்ட விஷயங்கள், கேட்ட விஷயங்கள் கிடைக்கும். நீ கேட்டால் நான் மாட்டேன்னு நான் சொல்வேன், இந்தாங்கப்பா அப்படின்னு கொடுக்க வேண்டிய தருணங்கள். அன்புக்கு பஞ்சம்ங்கிறது வராது, ஆதரவுக்கு பஞ்சம்ங்கிறது வராது. வெளியிலிருந்து ஆதரவா, உள்ளிருந்து ஆதரவா, இந்த உட்கட்சி பூசல் வெளிக்கட்சி பூசல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு இன்றைக்கி நாளை பார்ப்பது விருச்சிகராசி நேயர்களுக்கு வெற்றி தரும். கூட்டணிகள் கை கொடுக்கும். உடன் இருப்பவர்களால் சந்தோஷப்பட வேண்டிய தருணம். கட்டிட்டு வான்னா வெட்டிட்டு வர வேண்டிய விஷயம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். உடல் அமைப்புலையும் சரி, மருந்து மளிகை மாத்திரையிலையும் சரி நல்ல முன்னேற்றம் காணப்பட வேண்டிய ஒரு தருணம். மனநிலை உடல்நிலை பெரிய அளவுக்கு சந்தோஷம் தரும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்ப்பு. சந்திரனை எதிர்பார்த்து நான் காத்திருக்கேன் கார்த்திக் சார், பணவரவை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். உடல் நலத்திலையும் மனோநலத்திலையும் நல்ல முன்னேற்றம் காணப்படுவதற்கான ஒரு தருணம். பிள்ளைகள் விதத்தில் கோபதாபம் இல்லாத ஒரு நாள். அதே மாதிரி மனசஞ்சலங்கள்லாம் மாலை பொழுதுல தீர வேண்டிய அமைப்பு தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. உறவுக்கு கை கொடுப்போம், உரிமைக்கு தோள் கொடுப்போம். எல்லாருக்கும் நான் நல்லது பண்ணுறேன், ஆனால் என்னை யாராவது ஒரு நிமிஷம் நினச்சி பார்க்குறாங்களா, என்னை யாராவது ஒரு நல்லது சொல்லி பார்க்குறாங்களா அப்படின்னு, என்னை யாரும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க, என்னை யாரும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க, எனக்கு உரிய மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்கிற ஏக்கமும் தவிப்பும் தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் வந்ததுக்கப்புறம் தான் அந்த மதிப்பு மரியாதைலாம் கிடைக்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் பொறுத்திருக்க வேண்டிய அமைப்பு. பூமாதேவியை மனசில் நினச்சிக்கோங்க, எவ்வளோ பொறுமையோடு இருக்கா அப்படின்னு. அந்த பொறுமையெல்லாம் உங்களுக்கு தேவைங்கிறது தான் நான் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரை விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை, இந்த ரீஒர்க்குனாலே கொஞ்சம் கடுப்பாயிடும். அச்சச்சே இதை வேற தூக்கிட்டு தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க, சும்மா முடிஞ்சதுன்னா கையை கழுவுணுமா, வேலை மிச்சோன்னு போவோமா அப்படின்னு பார்த்தா திருப்பி திருப்பி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு. நானும் என்ன தான் வேணும்னு கேட்குறேன், என்ன தான் வேணும் அப்படிங்கிறாங்க. எண்ணெய் பொருட்களுடைய பற்றாக்குறைகள், எண்ணெய் தீந்து போச்சான், ஃபியூவல் தீந்து போச்சான், ஆயில் தீந்து போச்சான். எந்த ஆயிலாக வேணால் இருக்கட்டும், கருப்பாக இருக்க ஆயிலாக இருக்கட்டும், ப்ரௌனாக இருக்க ஆயிலாக இருக்கட்டும், நல்லெண்ணெயாக இருக்கட்டும், கடலெண்ணெயாக இருக்கட்டும், நல்ல கடலெண்ணெயாக இருக்கட்டும், எண்ணெய் தீந்து போயிட்டு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். எண்ணெய் பதார்த்தங்கள், அப்பளம் நமத்து போக வேண்டிய அமைப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், இன்னைக்கு கொஞ்சம் நமத்து தான் போயிருக்கு அப்படின்னு, வாழ்க்கையே நமத்து போயிருக்கு, அப்பளம் நமத்து போகிறதா முக்கியம்னு கோபப்பட வேண்டிய அமைப்பு மகராசி நேயர்களுக்காக இருக்கும். கோபத்தை தூக்கி ஓரமாக வைங்க, சந்திரனோட சஞ்சாரத்தை தூக்கி முன்னாடி வைங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரை இந்த க்யூவில் குறுக்க போகக்கூடாது, ரெக்கமெண்டேஷனோட போகக்கூடாது. பதட்டம், டென்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இருக்கும். புகழ் பெருமை பேசக்கூடாது, தற்பெருமை பேசக்கூடாது. அடுத்தவர்கள் உங்கள் பெருமையை பேசினா கூட அட இருக்கட்டுங்க, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா விடுங்க, பார்த்துக்கலாம் அப்படின்னு போக வேண்டிய அமைப்பு. போட்டி பொறாமை நிறைந்த உலகம். உங்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்படுவாங்க, போட்டி பண்ணுவாங்க, வயிறறிவாங்க. நீங்கள் ஆகா ஓகோன்னு ஒரு நல்ல விஷயம் சொல்லிட்டீங்கன்னா அதை எப்படி நீ செஞ்சிருவியா அப்படின்னு கேட்பாங்க. இப்படிலாம் ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. அதே மாதிரி போட்டி பொறாமைக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய அமைப்பு. போட்டி போடுற உலகத்தில் வாழ்ந்தெல்லாம் பொறாமைப்படுறவங்க நடுவில் நம்மளால் வாழ முடியாது. கும்பராசி நேயர்களே, உங்கள் காலை வாரி விடுவாங்க, உங்களை நல்லா பேச மாட்டாங்க, உங்களை நல்லா சொல்ல மாட்டாங்க. செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். செல்ஃப் எஸ்டீம் ரொம்ப முக்கியம். உங்களை பற்றின செல்ஃப் எஸ்டீமை நீங்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறது நன்மை தர வேண்டிய அமைப்பு.
அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்த வரையிலும் கொஞ்சம் கஷ்டம்தான், புரியுது. எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ படபடப்பு, ஆட்டங்காலி டப்பா காலி, கிளம்பலாமா அப்படின்னு கேட்க வேண்டிய அமைப்பு, சோலி முடிஞ்சுது அப்படின்னு சொல்கிற தருணம். அப்பா நீண்ட நேரமாக பேசி முடிச்சாச்சுப்பா, நீண்ட காலமாக சொல்லிகிட்டு இருந்த விஷயம் இப்போ முடிவுக்கு வந்தது. கிளைமேக்ஸு, ஃபைனலு, க்ளோஸு, ஆட்டங்காலி டப்பா காலின்னு கை ரெண்டையும் தட்டிட்டு சந்தோஷமாக இந்த ஸ்கூல் விட்டோன்னே பிள்ளைங்கள்லாம் பைய தூக்கிட்டு குடு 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 குடுன்னு ஓடுவாங்க, ஐயா சாமி விட்டுருச்சு அப்படின்னு. அந்த மாதிரி மழை விட்டுச்சு, தூவானம் விட்டுச்சு, கஷ்டங்கள் விட்டுச்சு அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய இன்றைக்கி கன்ஃபர்மேஷன் சொன்னாங்க, தப்பிச்சோம் பிழைத்தோன்னு போக வேண்டிய அமைப்பு மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், உண்மை, உழைப்பு, உயர்வு, எதாக இருந்தாலும் தட்டி கேட்கறது, தில்லா பேசுறது, மூஞ்சிக்கு நேராக பேசுன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு இன்றைக்கி மீனராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிரியை ஓங்கி அடித்து 1.5 டன் வெயிட்டுன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு. சிங்கம் சிங்கிளாக தான் வரும். மீனராசி நேயர்களே, நீங்கள் சிங்கிளாக தான் வர போகிறீங்க, காரியங்கள் ஜெயிக்க போகிறீங்க, கதற விட போகிறீங்கிறது தான் அர்த்தம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிற ஆதிசங்கர மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, திருவண்ணக்காவலில் இருக்க ஜம்புலிங்கேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரியை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.